அனைவருக்கும் வணக்கம். Kannitamil Padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்பதில் அகமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உரைநடை பகுதி இயல் ஒன்றில் இடம்பெற்றிருக்கும் தமிழ் மொழியின் நடை அழகியல் தி.சு. நடராசன் அவர்கள் இயற்றிய அற்புதமான உரைநடை உலகம். கடந்த வீடியோவில் குறிப்பிட்ட பகுதிகள் பார்த்திருந்தோம். இந்த ஒளிப்பேழையில் சொற்புலம் அதிலிருந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். சொல்லில்தான் உணர்வும் பொருளும் பொதிந்து கிடக்கின்றன. கலையும் பண்பாடும் வரலாறும் அரசியலும் பொதிந்து கிடக்கின்றன. சொல் வளம் என்பது ஒரு பொருள் குறித்து வரும் பல சொல்லாய், பல பொருள் குறித்து வரும் ஒரு சொல்லாய் வருதலும், பல துறைகளுக்கும் பல சூழல்களுக்கும் பல புனைவுகளுக்கும் உரியதாய் வருதலும், உணர்வும் தெளிவும் கொண்டதாய் வருதலும் என்று செழிப்பான தளத்தில் சொல் என்பது விளைச்சல் கண்டிருப்பதை குறிப்பது ஆகும். சங்க இலக்கியத்தில் இது மலர்ந்தும் கனிந்தும் கிடைக்கிறது. இந்த சொல் அப்படிங்கிற விஷயம் உணர்வுகளும் பொருளும் பொதிந்து கிடைக்கிறது. ஒரு சொல்லுல தான் ஒரு குறிப்பிட்ட பொருளும் அந்த பொருளுக்கேற்ற உணர்வுகளும் நிறைய இருக்கு. கலையும் பண்பாடும் வரலாறும் அரசியலும் அதிகமாக இருக்கக்கூடியது இந்த சொல்லுல மட்டும்தான். இந்த சொல் இருப்பதனால்தான் இந்த கலைகளும் பண்பாடும் அரசியலும் வரலாறும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சொல் வளம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு பொருள் குறித்து வரக்கூடிய பல சொல்லாக இருக்கலாம், அப்ப பல சொல்லாக வரக்கூடிய ஒரு பொருளாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி பல துறைகளில் பல சூழல்களில் பல புனைவுகளாக உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செழிப்பான தளமாக இருப்பது இந்த சொல். இந்த சொல்லு அதிக விளைச்சலை கண்டிருக்கிறது. சங்க இலக்கியத்திலே இது மலர்ந்து கனிந்து அதிகமாகவே இருக்கிறது இந்த தமிழ் மொழியில் என்று அற்புதமாக தி.சு. நடராசன் அவர்கள் குறிப்பிடுகிறார். அடுத்த பகுதி அப்படின்னாக்க, முல்லைக்கலியில் காளைகளில் பல இனங்களை காட்டுகின்ற சொற்கள் நிரம்பி கிடக்கின்றன. இங்க ஒரு மதிப்பெண் கேட்கலாம். வினாக்கள் அமையக்கூடிய இடம் இந்த இடம். என்ன அப்படின்னா, காளைகளை பற்றி குறிப்பிடக்கூடிய கலித்தொகை பாட்டு எது? முல்லைக்களி.
இதில் பாருங்க, இன்றைய இலக்கியத்தில் கி. ராஜநாராயணன் அவர்கள் கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைக்கிறார். இன்றைய இலக்கியத்தில் கி. ராஜநாராயணன் அவர்கள் கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைக்கிறார். சொல் வளம் ஒரு பண்பாட்டின் அடையாளமாக இருக்கிறது. ஒரு பண்பாட்டின் அடையாளமாக இருப்பது எது அப்படின்னு கேட்கலாம். சொல் வளம். எந்த நாவல்ல ஆடுகளின் அடையாளங்களை பற்றி பல பெயர்கள் சொல்லப்படுகிறது? கிடை என்னும் குறுநாவல். கிடை என்னும் குறுநாவல் யாருது அப்படின்னு கேட்கலாம். கி. ராஜநாராயணன். இதெல்லாமே வினாக்கள் அமையக்கூடிய பகுதிகள். கூற்று, காரணம் அந்த மாதிரி கொடுத்து கூட இங்கே கேட்கலாம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் தெளிவாக முக்கியமான பகுதிகள் அப்படின்னு வரக்கூடிய இடங்களில் நானே குறிப்பிட்டு இதெல்லாம் வினாக்கள் அமையும் அப்படின்ற பகுதிகள் சொல்லுவேன். அந்த பகுதிகளை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு அது மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா, சொல்வளம் என்பது தனி சொற்களாய் நிறைந்து அமைவதையும் குறிக்கும். ஒன்றற்கு மேற்பட்ட பல சொற்கள் கவுக்கை நெகிழாமல் முயங்கி கிடப்பதையும் குறிக்கும். ஒரு சொல் என்பது தனியாக நின்று வந்து பொருள் தரும், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் நெகிழ்ந்து போகாமல் அப்படியே இருந்தும் பொருளை தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் சொல் வளத்தினுடைய சிறப்புகள். இதில் தமிழில் சில தொகைமொழிகளாக இருக்கிறது. பிரித்தால் வேறொரு பொருளை தரக்கூடியதாக இருக்கும். அந்த சொல்லுக்கு வேறொரு பொருட்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. வைகுரு விடியல் அப்படின்றான். எப்படி? வைகரை விடியலை தான் வைகுரு விடியல் அப்படின்றான். கன்னி விடியல் அப்படின்னா இளமையான விடியலாம். அதனால தான் நம்ம பாடசாலையை kannitamil padasalai அப்படின்னு வச்சுருக்கோம். காரணம், என்றும் இளமையாகவே நின்று கொண்டிருக்கின்ற நம்ம தமிழ் அன்னை முதிரவும் மாட்டா, இளமையாக இன்னமும் குன்றியும் போக மாட்டா. எப்பொழுதும் நிலையாக நின்று கொண்டிருக்கின்ற கன்னியாகவே இளமை பருவத்திலேயே என்று காலம் தோன்றியதோ அன்று காலத்திலிருந்து இன்று வரை இளமையாகவே ஒரே நிலையை நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் அன்னை கன்னித்தமிழ். அதனால தான் kannitamil padasalai என்றும் முதிரமாட்டால் என்றும் மகிழ்ச்சியாகவே மலர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழி நம் தாய்மொழியான தமிழ்மொழி. அதனால தான் kannitamil padasalai அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். கன்னி அப்படின்னா இளமை அப்படின்னு அர்த்தம். புல்லன் மாலை அப்படின்னாக்க மக்கள்.
புல்லன் மாலை மக்கள் நடமாட்டமிக்க ஒரு மேன்மையான. நல்லன் யாமம், யாமம் நடு இரவு காலத்தம். காமர்னா அழகு, வனப்பு என்றால் இளமை அல்லது அழகுன்னு கூட சொல்லலாம். மான் கவின் மாட்சிமையான பெருமை. மான் மூணு சொல்லினாப்பட்ட மாட்சிமை பெருமை அப்படின்னு அர்த்தம். கவின் அப்படின்னா அழகு, சிறப்புமிக்க அழகு அப்படின்னு அர்த்தம். காண்டகு அப்படின்னா காடு, வனப்பு என்பது அழகு, காட்டு வனப்பு, அழகான காடு. கவினுரு அப்படின்னா கவினண்டாவே அழகுதான், கவினுரு வனப்பு அப்படின்றான். தீ நீர் இனிய பானம், இனிமையான பானம், அதாவது தீநீர் அப்படின்றான். நெடுநீர் அப்படின்னா கடல், கடலை தான் நெடுநீர் அப்படின்னு சொல்லுவான். சின்னீர் அப்படின்னா கலங்கள், கலங்களான நீர் தான் சின்னீர். பனி நீர்னா பனித்துளி நீர். ஒளி வெள்ளருவி, ஒளி வெள்ளருவி, நீரை வெள்ளையாக ஊற்றக்கூடிய, மலையிலிருந்து தண்ணி கீழே ஊற்றுது அப்படின்னா அப்படி அருவி போல ஊற்றும், அது வெள்ளருவியாக வருமா, ஒளியை தரக்கூடிய வெள்ளருவி. பறைக்குழல் எழிலி, பொய்ப்படு சொல், நகைக்கூட்டம், ஓவச்செய்தி, ஓவச்செய்தினா சித்திரமான செய்தி. இப்படி ஓராயிரம் சொற்கள் தமிழிலே பல சொற்கள் பல பொருள்களை அடங்கியதாக காணப்படுகிறது. இந்த சொற்கள்லாம் கொடுத்துட்டு பொருள் கேட்கலாம், அதை தெளிவாக பார்த்துங்க. சங்க இலக்கிய மொழியின் அடையாளமாக உள்ள ஒரு பண்பு இதுவாகும். எது? தமிழில் உள்ள தொகை சொற்களை தான், தொகை மொழிகளை தான் சங்க இலக்கிய மொழியினுடைய அடையாளமாக காணப்படுகிறது. இதனை தொகைநிலை என்று தொல்காப்பிய எச்சவியல் பேசுகிறது. இதெல்லாம் என்னன்னு சொல்லுது? தொகைநிலை அப்படின்னு யார் சொல்றா? தொல்காப்பிய எச்சவியல், தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலில் எச்சவியல் பகுதியில் இந்த தொகைமொழிகளை பற்றி சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். நீர்படுகின்ற அல்லது நீர்பட்ட பசுமையான களம் என்பது எதுவும் தொகாமல் வருகின்ற தொடர்மொழி, அதுவே நீர்படு பசுங்களம் என்று நற்றிணை பாட்டு சொல்லுகிறது. இந்த வரிகள் ரொம்ப முக்கியமானது. எந்த வரி எந்த நூலில் இடம்பெறுகிறது அப்படின்றது வினா அமையும், அதை கொஞ்சம் பார்த்துங்க. தொகைமொழி. தொகைமொழி என்பது செறிவாக்கப்பட்ட ஒரு வடிவமைப்பு, அது வாக்கிய அமைப்பில் ஒரு சொல் போலவே நடைபெறும். தொகைமொழி என்பது ஒரு செறிவாக்கப்பட்ட ஒரு வடிவமைப்பு, அதாவது நல்ல ஒரு சிறப்பு பெற்ற ஒரு புத்துயிர் பெற்ற ஒரு வடிவமைப்பு. அது வந்து ஒரு வாக்கியத்தை அமைப்பில் ஒரு சொல் போலவே நடைபெறும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னாக்க பல சொற்கள் பல பொருள்கள் அடங்கியதாக காணப்படும். அதுதான் இங்கே தொகைநிலையாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொடரியல் போக்குகள். ஒலிக்கோலமும் சொற்புலமும் தொடர் சொற்றொடர் நிலையும் பாடலின் தளத்தை ஏர்நடத்தி பயன்படுத்தி போகின்றன என்றால் பாத்தி கட்டி வரப்புயர்த்தும் பணிகளை தொடரியல் வடிவம் செய்கின்றது. சொல்லோருடைய மொழித்திறன் கேட்போர் வாசிப்போருடைய உளப்பாடாக மரித்தாக்கம் பெற வேண்டும். பரிமாற்றப்படும் உணர்வுகளுக்கும் செய்திகளுக்கும் ஏற்ப தொடர்கள் நேர்நடத்தும் ஏறி இறங்கியும் திரும்பியும் சுழன்றும் இயங்குகின்றன. தொடரியல் போக்குகள் அப்படின்ற நிலையில ஒலிக்கோலம் சொற்புலம், அதாவது ஒரு சொல்லில் இடம்பெறக்கூடிய ஒலி குறிப்புகள், ஒலி அது எந்த நிலையில் இடம்பெறுகிறது அப்படின்னா சொற்றொடரின் பாடலினுடைய தளத்தை ஏர்நடத்தி அது பயன்படுத்திக்கு கொண்டு வருது. அதாவது பாத்தி கட்டி வரப்புயர்த்தும் பணிகளை தொடரியல் வடிவம் செய்யப்படுகிறது. ஒரு வயல் இருக்குது அப்படின்னா அந்த வயலில் பாத்திகளை கட்டி வரப்பை உயர்த்தி அது எப்படி பக்குவமாக அந்த பயிரை நாம் செய்வோமோ அந்த மாதிரி ஒரு சொல்லிலே ஒரு சொல்லும் அந்த சொற்புலமும் அந்த ஒலிக்குறிப்புகளும் அதை கட்டுக்கோப்பாக எடுத்து செல்கிறது. அந்த பணியை இந்த தொடரியல் போக்குகள் இடம்பெறுகிறது, வடிவமைப்பு செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சொல்வோருடைய மொழித்திறனும் கேட்போர் வாசிப்போருடைய உளப்பாடாக அதை மரித்தாக்கம் பெற வேண்டும் அப்படின்றான். சொல்பவனுடைய மொழித்திறன் என்ன, கேட்பவன் அதை வாசிக்கனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத அது சிறப்பு பெறணும். பரிமாற்றப்படும் உணர்வுகளுக்கும் செய்திகளுக்கும் ஏற்ப தொடர்கள் நேர் நடத்தும் ஏறி இறங்கியும் இருக்கணும். அதாவது பரிமாற்றம் நடக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த உணர்வுகள் வந்து ஏறியும் இறங்கியும் திரும்பி சுழன்றும் இயங்கக்கூடியதாக ஒரு குறிப்பை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உரைநடை வழக்கு, பேச்சு வழக்கு உள்ளிட்ட இயல்பு வழக்கில் தொடரமைப்பு என்பது எழுவாய் செயல்படு பொருள் அல்லது பின் பிறவற்றுடன் கூடிய அமைப்பு பயனிலை என்று வருவதே மரபாகும். ஒரு சொல்லுல எழுவாய் செயல்படு பொருள் அந்த நிலையில தான் ஒரு சொல் அமைஞ்சிருக்கணும். ஒரு சப்ஜெக்டு ஒரு வெர்பு அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு சொற்றொடர். இல்லை அப்படின்னா அந்த சொற்றொடரினுடைய நிலை இருக்காது. இதை கூட வினாவாக அமையலாம்.
உரைநடை வழக்கு பேச்சு வழக்கில் எப்படி இருக்கணும்? ஒரு எழுத்து வழக்கு அப்படின்னா ஒரு எழுவாய் இருக்கணும், செயபடு பொருள் இருக்கணும், இந்த அமைப்பில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சங்க பாடல்கள் பலவற்றில் இது பிறழ்ந்து வருகிறது. கவிதை மறுதலை தொடர் இதுவாகும். சங்க பாடல்களில் இந்த மாதிரி முறைகள் வந்து கொஞ்சம் மாறி வருகிறது அப்படின்றோம் சொல்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மறுதலை தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, முத்தாய்ப்பாக முடியும் பாடலின் இறுதியில்தான் இந்த தொடரியல் பிறழ்வு நிலை பெரிதும் காணப்படுகிறது. சான்றாக பேரையின் முறுவலார் நம்பி நெடுஞ்செழியனுடைய சாவு சடங்கு சர்ச்சைக்கு உள்ளனவாறு பற்றி பாடிய பாடல் இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுபலி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே அப்படிங்கிற பாட்டு வந்து முரணாக மாற்றி வைத்திருக்கிறாங்க. யாருடைய பாட்டு என்ன ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் பாருங்க, நெடுஞ்செழியனுடைய சாவு சடங்கு சர்ச்சைக்குரியதாக மாறுகிறது. இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே அப்படிங்கிற புறநானூற்று பாட்டு. என்ன செய்தி இங்கே இடம்பெறுது அப்படின்னாக்க, இந்த இறுதி அடி ஒரு எளிமையான தொடரில் பிறழ்வோடு அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. என்னது? ஏனைய 20 அடிகளில் தொடர்கள் வரிசையாக இருக்கிறது, திட்டமிட்டு நேர்பட சொல்கிறது. ஆனால் துடியுடைய தோள் மணந்தனன் என தொடங்கி ஒவ்வொரு அடியும் தனித்தனியே வினைமுற்றுகளோடு தன்னிறைவோடு முடிகின்றன. இப்படி ஒரு 18 பண்புகளை வரிசைப்படுத்திய பிறகு தொகுத்து சொல்வது போல ஆங்கு செய்பவையெல்லாம் செய்தனன் ஆதலின் என கூறிவிட்டு போடா போ, புதைத்தால் புதை, சுட்டால் சுடு என அழுத்து கொள்கிறது. பாடலின் தொடரில் சார்ந்த வடிவமைப்பு இதற்கு துணையாக நிற்கிறது. அதாவது இந்த பாட்டில் முதல்ல துடியுடைய தோள் வனந்தனன் அப்படிங்கிறத ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 18 வரிகள் சரியாகவே வந்துருச்சு, முரண்பாடு இல்லாமல். இந்த கடைசியில் வருகின்ற அந்த ஒரு வரி மட்டும் படுக படுவழி படுக சுடுக ஒன்றோ இடுக ஒன்றோ அப்படின்னு வந்து விட்டது. புதைத்தால் புதை, சுட்டால் சுடு அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு வகையான சஞ்சலத்தை ஏற்படுத்துவதாக அந்த தொடர் அழுத்துக்கொள்வதாக வந்துவிட்டது. அதனால இந்த பாட்டோடைய நிலை மாறிவிடுகிறது. அதனால ஒரு தொடர் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது மரபு. எழுவாய் செயல்படு பொருள், அதோடு சேர்த்து அமைப்பு பயனிலை இந்த மாதிரி தான் வரணும், அதுதான் மரபு. அந்த மாதிரி வந்தாதான் சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நடையியல் வடிவமைப்பின் பகுதிகளையும் முழுமையினையும் சார்ந்தே இருக்கிறது. அத்தகைய தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு சங்க இலக்கியமே முதன்மை ஆதாரமாகும். அந்த பணுவலின் நீண்ட நெடும் இலைகளும் அதற்குள் குறுகும் நெடுக்கமாக ஊடுபரவி ஓடும் இலைகளும் கருத்தியல் நிலையிலும் வடிவமைப்பு நிலையிலும் கவன ஈர்ப்பை தருகின்றன. மேலும் சங்க இலக்கியம் அதனுடைய தனித்துவம் மிக்க சமூக பண்பாட்டு தளத்தில் குறிப்பிட்ட சில பண்புகளையும் போக்குகளையும் சொந்த மரபுகளாக நிறுவிக்கொண்டு விட்டது என்பதையும் நம்மால் அறிய முடிகிறது. இது பொதுவான செய்திகள் தான், வினாக்கள் அமையக்கூடிய பகுதிகளாக இது இல்லை. அதாவது பாடல் வரிகள் யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. இது ஏற்கனவே பார்த்துருப்போம், இருந்தாலும் ஒரு சின்ன குறிப்புகளாக முக்கியமான கருத்துக்களை மட்டும் இப்போ பார்த்துருவோம். அதாவது தீசு நடராசன் அவர்கள் தமிழ் அழகியல் என்ற நூலிலிருந்து சில பகுதிகள் நமக்கு பாடமாக வைத்திருக்கிறாங்க. திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களில் தீசு நடராசர் முக்கியமானவர். இதை வினா எப்படி அமையலாம் அப்படின்னா, தீசு நடராசர் எந்த கலையை தமிழுக்கு அறிமுகம் செய்து வைத்தார்? திறனாய்வு கலை.
எந்த துன்பம் வந்த போதும்.
திறனாய்வாளர்களால் பரவலாக அறியக்கூடிய ஒருவர் யார் அப்படின்னா இந்த தீசு நடராசர் அவர்கள். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், போலந்து நாட்டின் வார்சா பல்கலைக்கழகம், திருநெல்வேலி மனோன்மணிய பல்கலைக்கழகம் தமிழ் பேராசிரியராக 3 பல்கலைக்கழகத்தில் இருந்திருக்கிறார். ஒன்று மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், இன்னொன்று போலந்து நாட்டின் வார்சா பல்கலைக்கழகம், இன்னொன்று திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். 3 பல்கலைக்கழகத்திலும் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். கவிதை என்னும் மொழி, திறனாய்வு கலை,